கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க. சுண்டுனா ரத்தம் வரும். அது சாணி கரைச்சி தொளிக்குது.
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் இருக்கு.
நான் பாஸ்தா செய்யறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ என் வீட்டுக்காரர் ஏதோ சாப்பிடுறேன் அப்படின்னு ஒத்துக்காரு. இவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்களா சார்?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
ஒரு வீட்டுக்கு நீ மருமகளா போற, உனக்கு உங்க வீட்டுக்காரருக்கு மட்டும் சமையல் பண்ணி சாப்பிட்டேன்னா அப்ப இருக்கிறவங்களுக்கு யார் செஞ்சு கொடுப்பாங்க?
ஏய்யா சும்மா
கிராமத்து வெரைட்டிஸை நீங்க எனக்கு செஞ்சு கொடுங்க, நகரத்து வெரைட்டிஸை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான ஒரு அணுகுமுறையை வளர்த்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பாஸ்தாவை செஞ்சு கொடுக்குறா என் பிள்ளைக்கு.
நாங்களாவது பக்கத்து வீட்டுல போய் சொல்லுவோமா? நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? போன் அடிச்சிருவீங்க உடனே உங்க அம்மாவுக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
ஹஸ்பண்டும் சேர்ந்து நாங்க சமாளிச்சுப்போம்.
ஆனா நியாயத்துல இன்னைக்கு இருக்க கணக்குக்கு நீங்க கேட்கிற டிமாண்டை மீட் அவுட் பண்றதுனால உனக்கு 29 வயசு மினிமம் ஆயிரும்.
எனக்கு என்னமோ 29 அப்படிங்கிறது ரொம்ப ஏஜ்டான பர்சனா தெரிவாங்களோ.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இருக்கு என்னன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு ஆகணும். ஸோ இது வந்து மேரேஜ்ன்றது ஒரு சைக்கலாஜிக்கல் பாண்டிங்.
புரிஞ்சதா?
விசேஷ அதாவது இருக்குதான் விசேஷம் கேட்கறது இருக்குதான். ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது விசேஷம் கேட்கறது.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த வேர்டை எப்படி கொண்டாந்து பாருங்களேன். ஆரோக்கியமான பெண்ணுனா கருத்தரிக்கணுங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்றீங்க. இப்ப ஆரோக்கியமான பையன்
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
நகரத்துல வேலை பாக்குறவங்க அவங்களும் வேலை பாக்குறாங்க, நானும் வேலை பாக்குறேன். ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் போட்டு புது வீடு எனக்கு ஏத்தாப்புல வாங்குவேன். ஏத்தாப்புல நானும் ஒரு ட்ரீம் ஹவுஸ் வச்சிருப்பேன்ல, எனக்குன்னு ஒரு இது, அதுல ஒரு ஸ்பெஷல் பாண்டும் கிடைக்கும் சார். ஸ்ட்ராங் ஆகும் பாண்ட் ஆக்சுவலா. என் பேரண்ட்ஸ் வந்து எங்க வீட்ல இருந்து பாத்துக்கலாம். ஏன் அவங்க வீட்டு கட்டின வீட்ல தான் நான் போய் வாழ்ந்து அங்கதான் இருக்கணும், அப்பதான் பாத்துக்குவாங்கன்னா அப்படி கிடையாதுல.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இருக்கிறது அன்னைக்கு காலையில என்ன செஞ்சதோ பசி தாங்க முடியலன்னா சாப்பிட்டுருவா. இல்லன்னா 3 நாள் வரைக்கும் அந்த குழந்தைங்களை போட்டு உதைப்பா.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
எங்க மாமியாரே டோட்டலா வேணான்றீங்க, நகரத்து மாமியார் மட்டும் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்களா? ஈக்குவலா ட்ரீட் பண்ணட்டும், எல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஸ்டில் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
கிராமத்தில் நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
விட்டுட்டு பொண்ணு வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போல.
லவ் மேரேஜ் அவாய்ட் பண்றது இல்ல.
லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்றாங்க, வேற காஸ்ட்ல அக்செப்ட் பண்றாங்களான்னு தான் கேக்குறேன்.
Is it?
Is it?
பிரச்சனையாகி police ஸ்டேஷனுக்கு போய் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற பட்சத்துல மட்டுமே
அப்பதான் அலோவ் பண்றீங்க.
இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
எந்த
நான் குமார் அவசரப்பட்டிய.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எம்பிசி ஒரு பிசி ஒத்துக்கிறாங்க, ஒரு எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. எஸ்டி எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
இப்ப அந்த பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு ஓகேயா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
யார் அது?
இல்ல, இது சிரிக்கிறதுக்கான விஷயம் இல்ல.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
வெளியே வரல.
சரி, இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளோ.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இதுல எனக்கு எந்த ஹர்ட், அது இது நாங்க எப்பவுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஒண்ணு. இது எனக்கு புதுசு கிடையாது.
அங்க பிறந்த பொறப்பு அப்படியா? பொறப்பு அப்படி.
மாதிரி எத்தனையோ பொண்ணுங்கன்னு கிடையாது, பசங்க எல்லா இடத்துலயுமே ஒரு இதை வந்து நாங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
பட்டியலினம் அப்படிலாம் போறப்ப வந்து அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வந்துருது.
ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்
போய் மாத்தும் சார். ஒண்ணு படிப்பு நல்லா படிச்சுட்டா நீங்க ஐஏஎஸ்ஆ இருக்கீங்கன்னா எல்லாருமே நாங்க எல்லாருமே
நீங்க ஐஏஎஸ்ஆ? ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல.
என் படிப்புக்கு ஏத்த மாதிரி தானே நான் ஒரு மாப்பிள்ளை பார்ப்பேன். படிக்காத பொண்ணுங்க மட்டும் தான் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்கணுமா?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
டைரக்டாவே சொல்றாங்க. நம்மள கேட்க வரப்போவே அந்த அப்ரோச் இருக்கிறப்போ அது ஒரு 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 பயத்தை கொடுக்குது சார்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உங்க அக்காக்கு பிடிச்சிருக்கா, உங்க மாமாக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாவோட அம்மாக்கு பிடிச்சிருக்கா, இதெல்லாம் கேக்குறாங்க சார்.
கிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்கள்லாம் இருப்பாங்க சார். ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க.
அதானே உலக வழக்கம்.
23 எனக்கு பார்க்குற எல்லாருமே 28, 29, 30 அதுக்கு மேல ஏஜ்டான பசங்க அந்த மாதிரி தான் வராங்க.
உலக வழக்கம் தானுங்களே.
30% எனக்கு வேண்டாம்.
இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு யூஜி பிஜி எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப 32 வயசாயிரும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லை.
மெயின்டைன் பண்ணுவாங்க சார். ஆனா கிராமத்துல வந்து
லுக்கு தான் மேட்ரா, வயசு மேட்ரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
முடியல முடியல.
கிடைக்காதா இல்லையா?
இல்ல சார்.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம். கல்யாணம் பண்ணிட்டு வர மருமகள் வந்து படிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க. ஆனா அந்த வாக்குறுதியை காப்பாத்துறது இல்ல.
அண்ணே உடனே தானே.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.